ரொம்ப எல்லாரை காட்டிலும் உயர்ந்த ஸ்தானத்தை ஒருத்தர் இருக்க, அவன்கிட்ட ஆசைக்கிட்ட ஒருத்தன் வரானாக்கா, நீ என்ன, அவனுடைய விருத்தங்கள்லாம், நீ குணம் என்ன, உன் ஜாதி என்ன, உன்னுடைய விருத்தங்கள்லாம் என்ன அப்படின்னு அதெல்லாம் கேட்பான். சில பேர் தாழ்ந்த குடியா இருப்பான், நல்ல ஒழுக்கம் உள்ளவனா இருப்பான். சில பேர் உயர்ந்த குடியா இருப்பான், அவனை தீய ஒழுக்கத்தெல்லாம் உடையவனா இருப்பான். அது இப்படிலாம் பகுந்து ஆராய்ஞ்சு பார்த்து நல்ல குணம், நல்ல உயர்ந்த ஜாதியில அப்படி இருந்தா அவனிடம் மாத்திரம் எடுத்துப்பான், தாழ்ந்தவனோட விட்டுருவான். அது வந்து அதுக்கு அது சமத்துவம் அவங்ககிட்ட கிடையாது. ஆனா எம்பெருமான் தன்னை ஆசிரிக்க வந்தவர்கள் பக்க விஷயத்துல அவருடைய பிறப்பு, அவருடைய ஒழுக்கம், குணம் இவற்றெல்லாம் ஆராயாம உயர்ந்தவர் தாழ்ந்தவர் வித்தியாசம் இல்லாம எல்லாரும் அவனை ஆசிரிக்கும்படியாக பெருமாள் எழுதுறார். சரி, ஆசிரித்த பிற்பாடு அவன் ஒருவேளை பட்சபாதம் காமிச்சான். இப்போ கட்சியில் சேர்த்த மாதிரி எல்லாரும் ஒன்று தானே வேணாம், நான் அவனை மூணு தலைவர் பார்த்து அப்புறம் கட்சியில் சேர்ந்தா விட்டு அவனுக்கு கவனிக்க மாட்டான். சரி வந்து சேர்ந்தான், ரைட், நீ ஒரு மூலையில் இருக்க அப்படின்வான். அந்த மாதிரி ஏதாவது ஆசிரியத்துக்கு அவன் பட்சபாதம் காட்டுவானா அப்படின்னா அதுவும் அப்படியும் இல்லை. எல்லாரும் சமமா பலன் கொடுத்து கொடுத்து அவனை கௌரவிப்பான். அதனால இவன் மனசு மொத்தம் இவன் எண்ணங்கள் எல்லாமே யார் உயர்ந்தவனாலும் சரி, இதுக்கு கதைகள்லாம் சொல்றது உண்டு. பகவத்கீதையில நிறைய கதைகள் இருக்கு. ஒரு ராஜா, அதாவது திருவேங்கடம் விஷயத்துல சொல்றது உண்டு. பெருமாளுக்கு ஒருத்தன் தினம் மண்ணால ஒரு புஷ்பத்தை சமர்ப்பிச்சு அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வியாபாரம் பண்ணுவான். ஒரு நாள் திருவேங்கடம் சேவைக்கு வந்தால் பெருமாள் திருவடியில இந்த மண் புஷ்பம் இருந்தது. திருவேங்கடம் எப்படிப்பட்டவன், அவனுக்கு எவ்வளோ பெரிய எவ்வளோ ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்கு, அவனுக்கு போய் இந்த மண் புஷ்பம் சாய்க்கலாமா சாத்தலாமா அப்படின்னு பார்த்துட்டு சிவன் என்ன பண்ணான், ஒரு கடையில போய் உயர்ந்த ரூபாய் எவ்வளோ ரூபானாலும் வாங்கிட்டு வந்து நல்ல பெருமாளுக்கு தனியாக ஒரு மாலை கொடு அப்படின்னு சொல்லி அதை வாங்கி கொண்டு சாப்பிட்டான். சாப்பிட்டா பெருமாள் ஏற்றுக்கலாம்.
அதுக்கப்புறம் ஏன் இப்படி பெருமாள் ஏற்றுக்கல அப்படின்னு இவன் இன்னொருத்த அப்புறம் அது குயவனுடைய வழக்கமா அவன் கொண்டு சமர்ப்பிக்க புஷ்பத்தை கொண்டு வந்து சமர்ப்பிச்சான். அது உடனே பெருமாள் ஏற்றுட்டார். இப்போ அவன் நிராகரிச்சார், இவன் ஏற்றுட்டார். இப்போ இது வைஷ்ணவம் இல்லையா? ஏன் அவன் ஏற்றுட்டா இவன் பண்ணல அப்படின்னா, இவன் கர்வத்தோட பண்ணான். தங்கிட்ட ஐஸ்வர்யத்தில் நிறைய இருக்கிறத கொண்டு வந்து பண்ணான். அதே அவன் தூய பக்தி, இவனுக்கு பக்தி இல்லை. பெருமாள் சத்தியா சாதிக்கணும், என்ன நல்லதுதான், ஆனா பக்தியோட பண்ண பரவாயில்ல. பக்தி இல்லை, தன்னுடைய அந்த அகங்காரம் வேற இருந்தது. ஆனா அவனுக்கோ ஒன்றும் இல்லை, நிச்சயம் அதை பண்ணிட்டு இருந்தான் பக்தியோட. அந்த சமயத்துல இப்ப இது வைஷ்ணவன் சொல்ல முடியுமா அப்படின்னா, அந்த இடத்துல அவனுடைய எண்ணத்தை பார்த்தான் பகவான். ஏன்னா சர்வஜனா இருப்பதுனால அவனுடைய எண்ணம் என்னன்னு தெரியும். இவனுடைய எண்ணத்தையும் பார்த்தான். இவன் தாழ்ந்தவனா இருந்தா கூட இவன் பக்தி கொஞ்சம் பெருசா இருந்தது, தூய பக்தியா இருந்தது. பெருசுன்னா அது மீட்டர்ல வச்சு அளக்க முடியாது, தூய பக்தியா இருந்தது. இவனது இந்த ஐஸ்வர்யத்தினால மிகுந்த கர்வத்தினால இருந்தது. அதனால அவன் ஏற்றுக்கல. இப்படிதான் பண்ணுவானே தவிர உண்மையிலேயே எல்லாரையும் சமமாக தான் அனுகிரகிப்பான்.